நமச்சிவாய எனும் மந்திர ஸ்வரூபமாய் இருப்பவரை போற்றுகின்றேன். பிரபஞ்சத்தில் அனைத்திலும் ஊடுருவியிருந்து ஆளுகின்ற நாதனை போற்றுகின்றேன். ஆத்ம சாதகர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உலகாக இயங்குபவன் இறைவன். இறைவனை நாம் எமது நெஞ்சத்தினுள் உணரும் வரை எமது ஆத்ம சாதனம் தொடங்கப்படுவதில்லை. இறைவன் நாம் மகிழ்ச்சியாக வாழும் பொருட்டு அருளாளர்களை இவ்வுலகிற்கு அனுப்பியுள்ளான். இவ்வாறு வந்த அருளாளர்கள் ஒருவரான மாணிக்கவாசக பெருமான் மலர்ந்தருளிய சிவபுராணத்தின் முதலாம் வரியான நமச்சிவாய வாழ்க நாதன்தான் வாழ்க என்ற முதலாம் வரியையும் அதன் பொருளையும் கடந்த காணொளியில் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியையே நாம் இன்று பார்க்க உள்ளோம். நமச்சிவாய எனும் நாத விந்து அதிசூட்சுமமானது. சூட்சும நிலை என்பது, சூட்சும நிலை என்றால் என்ன, ஸ்தூல நிலை என்றால் என்ன என்றது எங்களுக்கு தெரிய வேண்டும். சூட்சும நிலை என்பது விதையாகின்றது. விதை அல்லது விந்து என்று சொல்லலாம். விதை என்றைக்கு அது மிகச் சிறியது, கண்ணுக்கு புலப்படாதது மாதிரி தெரியும். ஸ்தூல நிலை ஒரு விருட்சம், மரமாகின்றது. இந்த ஸ்தூல நிலையே பிரபஞ்சம் ஆகின்றது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் யாவும் ஓசையின் தோற்றங்கள் ஆகும். அதாவது ஓசை என்றைக்க நாதத்தின் தோற்றங்கள் ஆகும். இந்த உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் ஒவ்வொன்றிலும் இந்த ஓசை நாதன் ஊடுருவி இருந்து ஆளுகைக்கு உட்படுவதால் நாதன் எனும் சொல் விரிவடைந்து விஸ்வநாதனாக, தலைவனாக அமைந்துள்ளது. தொல்லையிலும் பிறவி சூழும் தலை நீங்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவானறியளிக்கும் வாதவூரென்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. சிவபுராணத்தின் முதலாம் வரி நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க. இரண்டாம் வரி இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இமைப்பொழுது அதாவது ஒரு கணப்பொழுதேனும் என் மனதிலிருந்து நீங்காதவனின் திருவடி வாழ்க, தாழ் வாழ்க, திருவடி வாழ்க.
மூன்றாவது வரி, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி, கோகழி என்பது திருப்பெருந்துறை, இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம். கோகழி என்ற திருப்பெருந்துறை, திருவாவடுதுறை என்று கூட அழைக்கலாம். அந்த கோகழி என்ற இடத்தில் ஆட்கொள்ளப்பட்ட குரு மனிதன் தாழ்வாழ்க, தேசிக திலகத்தின் திருவடி வாழ்க. சிவபுராணத்தின் நான்காவது வரி, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமப் பொருளாகி நின்று தித்திப்பவன் திருவடி வாழ்க. இதற்கு நாம் ஒரு கதையை பார்க்கலாம். இப்ப பெற்றோரை பிரிந்து வாழுகின்ற பிள்ளைகள், இப்போ உதாரணமாக தூர இடங்களுக்கு படிக்க செல்கின்ற பிள்ளைகள் பெற்றோரை பிரிந்து ஹாஸ்டல்லையோ அல்லது வேறு தனியாகவோ ஒரு இடத்தில் இருப்பார்கள். அவர்கள் பெற்றோரை பார்க்காவிடினும் அந்த பெற்றோரிடம் இருந்து வருகின்ற கடிதம், அந்த கடிதம் அவர்களுக்கு வாசிக்க வாசிக்க தித்திப்பாக இருக்கும். அவ்வாறுதான் இறைவனை அடையப்பெறாதவர்களுக்கு இறைவனை பற்றிய ஆகமங்களை, ஆகம நூல்களை வாசிக்கும் பொழுது அல்லது அவற்றை ஆராயும் பொழுது அவர்களுக்கு இறைவனை அடைந்தது போன்ற ஒரு தித்திப்பு கிடைக்கும். அடுத்த வரி, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் என்று சொன்னால் ஒன்று, ஒன்றாயிருப்பவனும் பலபலவாய் இருப்பவனுமாகிய இறைவனது திருவடி வாழ்க. இறைவன் மூலமாக இருக்கும்போது ஏகன் ஒன்று, ஆனால் அவன் பிரபஞ்சமாக இருக்கும்போது பல பல பொருள்களாகவும் பல பல உயிர்களாகவும் அநேகன் ஆகின்றான். இப்ப நாம் அதற்கு ஒரு உதாரணம் பார்ப்போமானால், இப்ப நகைகள், பவுன் நகைகள் அல்லது தங்க நகைகள், அங்கு தங்கம் அல்லது பொன் தான் மூலப்பொருள். ஆனால் அவை வெவ்வேறு நகைகளாக காட்சி அளிக்கும் போது பல பல ஆகின்றன, பல நகைகள் ஆகின்றன. ஆகவே ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க என்று கூறி அடுத்த காணொளியில் தொடர்ந்தும் சிவபுராணத்தின் ஏனைய வரிகளையும் அதற்குரிய பொருள்களையும் பார்ப்போம். அதற்கு இறைவனின் அருள் வேண்டி ஓம் நமச்சிவாய. நன்றி.